இலங்கையில் வாழும் தமிழர்களுக்கு லைகா நிறுவனத்தின் சார்பில் 150 புதிய வீடுகளை கட்டித்தர முடிவு செஞ்சிருக்கு. இந்த வீடுகளை பயனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி அடுத்த மாசம் 9ஆம் தேதி நடைபெற போகுது. இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா நடிகர் ரஜினிகாந்த் பங்கேற்று வீடுகளை வழங்க போறதாகவும் தகவல் தெரிவித்தாங்க. இந்த அடிப்படையில இந்த நிகழ்ச்சிக்கு ரஜினிகாந்த் செல்லக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவன தலைவர் திருமாவளவன். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, நடிகர் ரஜினிகாந்த் இப்போது shankar இயக்கத்தில் 2.0 என்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை லண்டனை சேர்ந்த லைகா நிறுவனம் தயாரித்து வருகிறது. இந்த நிறுவனத்தோட தலைவர் subashkaran இலங்கையோட முன்னாள் அதிபரான ராஜபக்சேவுக்கு நெருக்கமானவர் என்று கூறப்படுகிறது. தமிழ் மக்களை வஞ்சிக்கும் சிங்களத்தின் கொடும் போக்கை கண்டித்து எல்லாரும் பேச வேண்டிய இந்த நேரத்துல அதை திசை திருப்பும் நோக்கத்துல தான் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறதோ என ஐயம் எழுவதை தவிர்க்க முடியவில்லை எனவும், சிங்கள அரசுக்கு துணை போகும் பாஜகவின் அனுமதியோடு இந்த அறிவிப்பு செய்யப்பட்டிருந்தாலும் அதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை. ஏனெனில் ரஜினிகாந்தை போன்ற புகழ்பெற்ற ஒரு நடிகரை வச்சு ஒரு விழாவை நடத்தி அந்த ஒளிவெள்ளத்துல மக்களின் உண்மையான குறைகளை இருட்டுல தள்ளி விடுறது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட மக்களுக்கான புனர்வாழ்வு மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று உலகத்துக்கு லைகா நிறுவனம் மிக பெரும் செலவில் தயாரிக்கப்படும்.